நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை அவருடைய இல்லத்தில் சந்தித்து மு க முத்து அவர்களுடைய இழப்பிற்கு இரங்கலை தெரிவித்து வந்தது மிகப்பெரிய அளவுல அரசியலாக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சேலத்துல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல மழை பெய்யுது. மழையை வந்து நிறுத்துறதுக்கு தேங்காவை வந்து வெத்தலை மேல வச்சு சுத்தி விட்டு இந்த தவெக தற்குறி எல்லாம் தவெக தவெக டிவிகே அப்படின்னு கத்துனது சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாச்சு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வெளியிட்ட வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரலாச்சு. இந்த தவெகவுடைய தற்குறிகள் தூக்கத்தை இழந்து அதுக்கப்புறம் தவிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்படி தவிக்க ஆரம்பிச்ச இவனுங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து திமுக ஒரு சீக்ரெட் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கு. முதலமைச்சரை சீமான் அவர்கள் சந்திக்க போனதுக்கு காரணமே விஜய் அவர்களை எதிர்த்து பேசுறதுக்கு தான். அதாவது சாட்டை துரைமுருகனும் சீமான் அவர்களும் முதலமைச்சரை சந்தித்த போது முதலமைச்சர் அவர்கள் சாட்டையுடைய கைகளை பிடித்து கொண்டு, சாட்டை ஏங்க சாட்டை எப்படியாவது விஜயை வச்சு செஞ்சிரு சாட்டை அப்படின்னு கதறியதாக தமிழக வெற்றி கழக தற்குறிகள் எல்லாம் சமூக ஊடகங்கள்ல ஒப்பாரி வைத்து வர வேண்டிய ஒப்பாரி வைக்கக்கூடிய ஓலங்கள் நம்ம காதுல விழுந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சாட்டை வந்து தரமா வச்சு செஞ்சு விட்டாங்க. அதனால தூக்கத்தை தொலைச்சிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, உண்மையிலேயே திமுக வந்து நாம் தமிழர் கட்சி கிட்ட, குறிப்பாக சாட்டை துரைமுருகன்ட்ட கையை பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது எங்களை விஜய் கிட்ட இருந்து காப்பாத்திரு சாட்டை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதான் கிடையாது. இந்த சந்திப்பு நடைபெற்றதே வெறும் பத்து நிமிடம் தான். அதுல கிட்டத்தட்ட ஐந்து நிமிடங்கள் மு க முத்து அவர்களை பற்றி பேசியிருக்காங்க. அப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் ஒரு ஐந்தாறு திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. எம்ஜிஆர் போல வரணும்னு நினைச்சாரு. ஆனா திரைத்துறையில அவர் பெருசா அவரால் சாதிக்க முடியல. கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக ரொம்ப உடல் நலிவுற்று இருந்தார். இப்ப இறந்துட்டாரு அப்படிங்கிறத தான் அவர் அஞ்சு நிமிஷம் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்தது வந்துட்டீங்க, ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும்னு இருக்காங்க. டீ சாப்பிட்றீங்களா காஃபி சாப்பிட்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் டீ சாப்பிட்றோம்னு சொல்லி டீயை குடிச்சிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. இதுதான் ஒட்டுமொத்த பத்து நிமிஷம் சந்திப்புல நடந்தது. ஆனா இவனுங்க வந்து இது வந்து ஒரு சீக்ரெட் ப்ராஜெக்ட், சீமான் அவர்களுக்கு திமுக ஒரு சீக்ரெட் அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்கு. அந்த அசைன்மெண்ட் என்னன்னா விஜயை வீழ்த்துறது தான் அப்படின்னு இவனுங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் சமூக ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்கானுங்க. சரி ரைட்டு, சாட்டை வந்து அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு, சீக்ரெட் அசைன்மெண்ட்டு. சாட்டை கையை பிடிச்சிக்கிட்டு முதலமைச்சர் அப்படியே கெஞ்சினாரு, விஜயை வீழ்த்திருங்க அப்படின்னு. நான் எதுக்குடா உங்களை எகெயின்ஸ்டா உங்களை அடிச்சு வீடியோ போடுறேன்? என் கையும் பிடிச்சிட்டு கெஞ்சினாரா முதலமைச்சர்? என்னங்கடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றீங்க? அங்க ஒருத்தன் போட்டு உங்க அண்ணனை பொல பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கான். அவனை கேட்கறதுக்கு துப்பு இல்லை. வந்துட்டாங்க நாம் தமிழர் கட்சி தம்பிங்க கிட்ட. உண்மையை சொல்லணும்னா இந்த புரோக்கர் சங்கர் தான் இவங்களை விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்கான். அதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம புதிதா வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டா அதான் கிடையாது. இவனுங்க மாநாடு போட்ட காலகட்டத்திலேயே இவனுங்களை வச்சு நம்ம பொல பொலன்னு பொழந்திருக்கோம். குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு விஜயுடைய மாநாட்டிற்கு முன், விஜயுடைய மாநாட்டிற்கு பின் அப்படின்னு இருக்கு. விஜயுடைய மாநாட்டுக்கு முன்னாடி விஜய் அவர்களை சாஃப்ட் டோன்ல அண்ணன் அணுகிட்டு இருந்தார் சீமான் அண்ணன். மாநாட்டுக்கு அப்புறம் விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருந்தார். ஏன்னா பெரியாரை இவனுங்க கொள்கை தலைவர்னு ஏத்துக்கிட்டானுங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுடைய இரண்டு கண்கள், திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழ்நாட்டினுடைய இரண்டு கண்கள் அப்படின்னானுங்க. அப்ப அண்ணன் சீமான் என்ன தெரியுமா சொன்னாரு? ஒன்னு ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்ல ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னால லாரி அடிச்சு செத்து போயிருவ அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை விஜய்க்கு எதிராக வைக்க ஆரம்பிச்சு வருஷம் முடிய போகுதுடா. இப்ப வந்துட்டு நாங்க புதுசா ஏதோ தமிழக வெற்றி கழகத்தை வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கானுங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு கொள்கையற்ற கட்சி. அவனுங்களுக்குன்னு கோட்பாடு கொள்கைன்னு ஒண்ணுமே கிடையாது. இருக்கிறவன் பூரா ரசிக மனப்பான்மையில இருக்கக்கூடியவங்க தான். இவங்க வந்து தமிழக அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்து. இவனுங்க ஒரு சாபக்கேடு. இவனுங்க வந்து ஒழிக்கப்படணும். எந்த சூழ்நிலையிலையும் இவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்துடக்கூடாதுன்ற விமர்சனங்களை நம்ம வந்து ஒண்ணுக்கு மேல ஒன்னா அடுக்கி அடுக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். நமக்கு வந்து ஏதோ திமுக அசைன்மெண்ட் கொடுத்த மாதிரியும், ஏடா திமுக சொல்லி விமர்சிக்கிற இடத்துலயாடா நீங்க இருக்கீங்க.
மழை பெஞ்சா தேங்காயை வச்சு கும்பிட்டுட்டு T V K T V K T V K T V K T V K T V K T V K T V K அப்படின்னு ஆடுனா மழை நின்று எந்த மடப்பையடா சொல்லி கொடுத்தது? எந்த முட்டா பைய, எந்த கிறுக்கு பைய, எந்த கேன பைய, எந்த லுச்சா பைய சொல்லி கொடுத்தான் உங்களுக்கு?
சரிடா, உங்க கட்சிக்கு என்னடா பேர் வச்சிருக்கீங்க? தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்க. கட்சி பேர்லயே தமிழ் இருக்கு. உங்க கட்சியில இருக்கிற யாராவது ஒருத்தராவது உருப்படியா தமிழ் பேசுறாங்களா? அங்க ஒருத்தர் உக்காந்துக்கிட்டு மாலை வணக்கணம் அப்படின்னு சொல்லி உங்க பொதுச் செயலாளர் பேசிட்டு இருக்காரு.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தமிழே தரிகினத்தான், தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்துறான், ஏன் ஊசலாடாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு.
அண்ணா அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது, கட்சி ஆரம்பிக்கும் பொழுது வயது நாற்பது. அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து இந்த தன்னுடைய பதவியை துறை துறந்து தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து தெரிந்து.
தமிழே நுழையல. இதெல்லாம் விமர்சிக்காம எப்புட்றா கடந்து போக முடியும்? ஒரு நல்ல தமிழ் பேச தெரியாத அ நபர்களெல்லாம் வந்து நிர்வாகிகளா வச்சுட்டு இருக்கக்கூடிய கட்சி. இது மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குடா அவங்க மேல. நாம் தமிழர் கட்சி தம்பிகளையும், சாட்டை துரைமுருகனுங்களையும் சமூக ஊடகங்கள்ல கேள்வி கேட்க தெரிஞ்ச இந்த தவெக தற்குறிகளை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வி ஒண்ணுதான். ஏண்டா எங்களை விமர்சிக்கிறீங்க, நாங்க உங்க மேல விமர்சனம் வச்சா அ கோச்சுக்கிறீங்க, கதறி அழுகுறீங்க. அங்க ஒரு ஊடக புரோக்கரு, ஒரு கிகலோ உங்களுக்கு எதிரா வந்து விமர்சனங்கள் மட்டும் இல்லாம அவதூறையும் பரப்பிட்டு இருக்கானே. அ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் விஜய் வந்து அரசியல்லே இருக்க மாட்டாரு. கட்சியை கலைச்சிட்டு படம் நடிக்க போறாரு. அடுத்து நடக்கு நடிக்கக்கூடிய படத்துக்கு இப்பயே கதை கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே. அவனை என்னடா பண்ணீங்க? அவனை எதிர்த்து ஒரு பதிவு கூட நீங்க போட்டு நான் பார்க்கவே இல்லையேடா. நான் ஊடக புரோக்கர்னு சொல்றது சவுக்கு சங்கரை தான். அவன் சொல்லியிருக்கான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனநாயகனுக்கு அப்புறம் அவரு நடிக்க போற படத்துக்கு இப்பயே கதை கேட்கிறாரு, மே மாசம் வந்து ஷூட்டிங் தொடங்குது அப்படின்லாம் சொல்றான்.
உண்மை. பிறகு விஜய் அதிமுக தலைமையில், பிஜேபி இருக்கக்கூடிய அதிமுக தலைமையில் கூட்டணிக்கு நாம் சென்றால் நாம் இன்னொரு மக்கள் நீதி மய்யம் ஆகி விடுவோம் என்று நினைக்கிறார். தோத்தாலும் பரவாயில்ல, சரி நீ கேட்கறதுனால இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் கொடுக்குறேன். தோத்தாலும் பரவாயில்ல, நான் தனியாக தான் நிற்பேன். தோத்தா எனக்கு என்ன கெட்டு போகுது? தனியாக போட்டிட்டான் தோத்தான், சரிங்க தோத்துட்டா நான் சினிமா நடிக்க போகிறேன், கரெக்டு தானே? அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ட்ரை பண்ணேன், ஆட்சி பிடிக்க முடியல, சினிமாவுக்கு போகிறேன். அவர் எப்படி சிஎம் ஆக போகிறது இல்லை இல்லையா? இது அவருக்கும் தெரியும். விஜய் தனது அடுத்த படத்துக்கு கதை கேட்க ஆரம்பித்து விட்டார் என்ற தகவலை நான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன்.
அவனெல்லாம் எதிர்த்து பேசுறதுக்கு இவனுங்களுக்கு திராணி இருக்கா? அவனை பத்திலாம் விமர்சனம் வைப்பானுங்களான்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. நாங்க எதுக்கு வைக்கிறோம்? ஏன்னா அவனுக்கு தான் அவனுங்க ஃபயர் விட்டுட்டு இருந்தானுங்க. அந்த ஊடக புரோக்கர் சவுக்கு சங்கரெல்லாம் ஒரு ஆளா மதிக்கக்கூடிய இவங்க கிட்ட கொள்கைன்னு ஒண்ணு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தான். இப்ப புரியுதுடா நீங்க ஏன் வந்து ஒரு கொள்கையற்ற கூட்டமா இருக்கீங்க. ஏன்னா சவுக்கு சங்கர் மாதிரியான ஆளெல்லாம் அவனுங்க ரசிக்கிறானுங்கல்ல. அவனுங்க வந்து இந்த புரோக்கர் பையன் என்ன பண்றான், விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி தொடங்கின அறிவிப்பு வந்தப்ப விஜய் வந்து இந்த லியோ படத்துல சிகரெட் அடிச்சாப்புல ஒரு போஸ் இருக்கும். அந்த போட்டோவை போட்டு இவனோட போட்டோ, இவனும் இந்த சிகரெட், இவனும் இந்த கஞ்சாலாம் இழுக்கிற ஒருத்தன் தானே, கஞ்சா கேஸ்ல கைதானவன் தானே அவன், அந்த போட்டோவை போட்டு ரெண்டையும் போட்டு cinema super star, political super star அப்படின்னு சொல்லிலாம் போட்டு பதிவு போட்டிருந்தான் இந்த கிகோலோ சங்கர். அவனுக்கு ஃபயர் விடுற கூட்டம். இவனுங்களுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுடைய அருமையும் இவங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்களுக்கு வந்து நம்மளுடைய கொள்கைகளை புரிய வைக்கிறதுக்கு வழியே கிடையாதுங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்கப்படாத உண்மை. உண்மையிலே தைரியம் இருந்துச்சுன்னா அந்த புரோக்கர் பயலை டேக் பண்ணி சமூக ஊடகங்கள்ல என்னடா எங்க அண்ணனை பத்தி இப்படி பேசி வச்சிருக்கியே, உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? எங்க அண்ணன் உண்மையிலேயே படம் நடிக்க போறாரா? அப்படின்னு அவன்கிட்ட கேளுங்கடா. அதுக்கு துணிச்சல் இல்லாம சாட்டையை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. சாட்டையையும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளையும் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சி அவனை பிடிச்சி தொங்குங்கடா, அவனை போய் கேளுங்கடா, என்னடா இப்படி பேசி வச்சிருக்கியேன்னு அந்த புரோக்கர் புயலை கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்காடா? போய் அவனை கேளுங்கடா அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.